அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. சித்திரை மாதம் பதினாலாம் தேதி சனிக்கிழமை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். துர்காதேவி நாடக மன்றம், உத்திரமேரூர் அடுத்த ஆண்டித்தாங்கல். தனுஷ் நாடக மன்றம், புளியந்தாங்கல், ராணிப்பேட்டை லைன்ல புளியந்தாங்கல் அப்படிங்கிற ஊர்ல நம்ம தனுஷ் நாடக மன்றத்துக்கு நாடகம். அம்மனேரி கலைவாணி நாடக மன்றம், ஆரணி அடுத்த இரும்பேடு. காஞ்சி அபிராமி நாடக மன்றம், திருத்தணி அடுத்த அருங்குன்றம். செஞ்சி சிவாஜி டூ நாடக மன்றம், திண்டிவனம் அடுத்த அறுவடை. சபரி நாடக மன்றம், வந்தவாசி டு திருமணி ரோட்ல ஆவணியாபுரம். திருவள்ளூர் ஏகாத்தம்மன் நாடக மன்றம், ஆஹ் இன்னைக்கு உத்திரமேரூர் பக்கத்துல கலையாம்பூண்டி. சுமதி நாடக மன்றம், உத்திரமேரூர் அடுத்த மலையாங்குளம். நவீனா நாடக மன்றம், வேலூர் அடுத்த சின்ன அல்லாபுரம். பத்மா நாடக மன்றம், வேலூர் அடுத்த நம்பர் ஒன் கொலவிமேடு. ராஜேஸ்வரி நாடக மன்றம், சேத்பட்டு அடுத்த பழம்பேட்டை. முத்தாலம்மன் நாடக மன்றம், வேப்பம்பட்டு, எந்த வேப்பம்பட்டுன்னு சரியா தெரியல. காஞ்சி கௌரி நாடக மன்றம், செஞ்சி அடுத்த அம்மாக்குளம். குரு நாடக மன்றம், அடுக்கும்பாறை அடுத்த பெரிய சப்தலிபுரம். முத்துமாரியம்மன் நாடக மன்றம், படவேடு அடுத்த மாந்தோப்பு. ஜெயலட்சுமி நாடக மன்றம், வேலூர் அடுத்த திருமணி, ஒய்யாத்தூர் திருமணி, திருமணில நாடகம். ஜெயம் நாடக மன்றம் பாத்தீங்கன்னா கண்ணமங்கலம் லைன்ல அர்ஜுனாபுரம் பக்கத்துல காலசமுத்திரம் போற வழியில முருகாப்பாடி அப்படிங்கிற ஊர்ல நாடகம். சக்தி கணபதி நாடக மன்றம், திண்டிவனம் அடுத்த கொஞ்சமங்கலம். துளசி நாடக மன்றம், அம்மூர் அடுத்த கன்னிகாபுரம். நேத்து பாத்தீங்கன்னா ஒரு பதிவுல வந்துட்டு பரணி நாடக மன்றம் ஊர் பேரு ரெண்டு வாட்டி சொல்லிட்டு இருக்கிறேன். அதாவது தம்பி தான் எனக்கு எழுதுவாப்ல, வீடியோ எடுக்கிற என்னுடைய தம்பி இங்கேயும் எழுதியிருக்காரு. நோட் செக் பண்ணும்போது ரெண்டாவது பதிவு ரெண்டாவது முறை எழுதிட்டு இருக்கிறாரு. அது நான் படிக்கும் போதும் ரெண்டு முறை அவங்களுக்கு படிச்சு சொல்லிட்டேன். அதுக்கு ஒரு பிரதர் வந்துட்டு ஏன் ரெண்டு முறை சொல்றீங்களே, அப்ப அந்த ஊர்லயே ரெண்டு நாடகமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்க. பொதுவாவே எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அதுல தவறு நடக்கிறது இயல்புதான். எனக்கு இருக்கிற இந்த வேலையில கத்தி கத்தி தொண்டையே ஜென்ஸ் வாய்ஸ் மாதிரி மாறிட்டு வர இந்த சீசன் டைம்ல கூட எங்களுக்கு சாப்பிடுறதுக்கும் நேரம் இருக்காது. தினசரி தேவைகளை அந்த டைமுக்கு கூட எங்களால செய்ய முடியாது. ஏன்னா ஒரு ஊர்க்கார் வந்திருக்காங்க, நான் உங்ககிட்ட பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு தொலைவுல இருந்து ஒரு ஊர்க்கார் வந்திருக்கும் போது இல்ல ஆஹ் எனக்கு ரொம்ப பசிக்குது, மணி ரெண்டரை ஆயிடுச்சு, இதுக்கு மேல நான் பேச மாட்டேன், நான் சாப்பிட்டு வந்துதான் பேசுவேன்னு நம்ம இந்த தொழில சொல்ல முடியாது. இந்த கிராம மக்கள் ஒவ்வொருத்தரும் நம்மளை தேடி வர்றது நம்ம கரெக்டான மன்றங்களை அனுப்புற எந்த அளவுக்கு அனுப்புறனோ அதே ஈக்குவலுக்கு அவங்க கிட்ட நாம பேசுற பழகுற விதம், ஆஹ் ஒரு சொந்த பந்தம் மாதிரி நான் பேசி பழகுற விதம் தான். இதுதான் வந்து ஒரு தொழில் அணுகுமுறை. ஒரு நற்பெயரை நம்ம சம்பாதிக்கிறதுக்காக எவ்வளவு வேலைகள்லாம் நமக்கு இருந்தாலும் கூட ரசிகர்களாகி என்னுடைய சகோதரர்கள் நிறைய பேர் நீங்க எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்காக நான் இவ்வளவு வேலையில பதிவு எடுத்து போடும் போதும் அதுல ஒரு நக்கலான ஒரு கேள்வி கேட்கும் போது ரொம்பவே மனசு வலிக்குது. எதுக்காக நம்ம எடுத்து போறோம், இதை பார்த்த எத்தனையோ பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எடுத்து போடுறோம். அதை புரிஞ்சுக்காம அந்த மாதிரி சில கேட்கிற கேள்வி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மனசு கொஞ்சம் ஹர்ட் பண்ற மாதிரி ஆயிடுது. அதே மாதிரி நிறைய அதே சகோதரர் ரிப்பீட்டடா, ஆனா அவர் என்ன வந்து ஒரு நல்ல சகோதரியா தான் அட்வைஸ் பண்ற மாதிரி தான் சொல்றாரு. அவருக்கு இன்னொன்னும் என்கிட்ட பிடிக்கல அப்படின்னு சொல்றாரு. நம்ம தனுஷ் நாடக மன்றம், நம்ம பரணி நாடக மன்றம், நம்ம வாணி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்குன்னு அந்த நம்ம நான் நிறைய சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்னைக்குமே நான் ஏற்கனவே இதை ஒரு முறை சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். என்னுடைய மன்றம் அப்படின்னு தான் நான் சொல்லக்கூடாது. நம்மனா கேட்கிற உங்களுக்கும் அது பொருந்தும். நம்மளுதுன்னு தானே சொல்றேன். எனக்கு அது சின்ன வயசுல இருந்தே பழக்கம். ஆஹ் நம்மளுது எந்து அப்படி எந்துன்னு நான் சொல்ல மாட்டேன், நம்மளுது அப்படின்னு சொல்லிதான் எனக்கு சின்ன வயசுல இருந்து பழக்கம். ஏன் நீங்க தப்பா சொல்றீங்கன்னே எனக்கு தெரியல. அதுவுமே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால நான் சொன்னது தவறுன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு ஏன் அது தவறுன்னு தோணுதுன்ட்டு என்னால புரிஞ்சுக்க முடியல. அப்புறம் நம்ம செய்யாறு வாணி நாடக மன்றம் பாத்தீங்கன்னா ஆர்கேபேட்டை லைன்ல ருக்மணிபுரம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம வாணி நாடக மன்றத்துக்கு நாடகம். சக்தி நாடக மன்றம் பாத்தீங்கன்னா லத்தேரி, காட்பாடி லத்தேரி லைன்ல நரசிங்கபுரம் அப்படிங்கிற ஊர்ல நாடகம். நம்ம திருவலம் அசோக் நாடக மன்றம் கண்ணமங்கலம் அடுத்த அரிமா நகர்ல நாடகம். ஆரணி நந்தினி நாடக மன்றம் கனியம்பாடி லைன்ல பால்வாத்து வண்ணம் அப்படிங்கிற ஊர்ல நாடகம். ஜீவா நாடக மன்றம் நெமிலி அடுத்த மானாமதி. பூவரசன் நாடக மன்றம் ஓச்சேரி அடுத்த சித்தந்தி. கோணலம் ஏழுமலை நாடக மன்றம் போலூர் அடுத்த பொத்தரை. பரணி நாடக மன்றம் ஆரணி அடுத்த அடையப்புலம். ஆரணி வள்ளி நாடக மன்றம் சேத்பட்டு அடுத்த எயில் ஈராடி. தனம் நாடக மன்றம் ஆரணி அடுத்த களம்பூர் வள்ளலார் தெரு. இன்னைக்கு இத்தனை மன்றங்களுக்கு நாடகம் இருக்கு. நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்னுடைய கருத்துக்களை உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். எவ்வளவு வேலை இருந்தாலும் உங்களுக்கான பதிவு நான் எடுத்து போட்டுட்டு தான் இருக்கேன். தொண்டையே ரொம்ப வலிக்குது உண்மையாவே. இந்த வெயில்ல உட்காந்து இதெல்லாம் செய்யறது ஆஹ் ஒரு ஒரு சில டைம்ல உங்களை நினைச்சு ரசிகர்கள் வெயிட் பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சுதான் நம்ம இந்த வேலையில எடுத்து போடுறோம். அதனால அக்கா பேசும்போது ஏதாவது சில பிழைகள் இருந்தாலும் என்னை மன்னிச்சிடுங்க, உங்களுக்காக தான் பேசுறேன். ஏன்னா என்னுடைய கண்ணு பாத்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே வெளியில இருக்கும். ஏன்னா ஒரு சில ஊர்க்காரங்க வருவாங்க, கடை தெரியாம வேற எங்கன்னா போயிடக்கூடாது, நம்மளை நம்பி இத்தனை டீம் இருக்கு அப்படின்றதுக்காக என்னோட பார்வை கொஞ்சம் அப்படியும் இருக்கும். இதையும் பார்த்து நான் படிக்கணும். அந்த நேரத்துல எதனா சின்ன சின்ன தவறுகள் இருந்தா ஆனாலும் அதை வந்து கிண்டலா எடுத்துக்காதீங்க. உங்களுக்காக தான் இந்த பதிவு தொடர்ந்து போடுறேன். எப்பவுமே உங்க அம்மாவுக்காக நீங்க தான் சப்போர்ட்டா இருக்கணும். நன்றி, வணக்கம்.